சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக பாமக கூட்டணி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, வெற்றி நிச்சயம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய வாக்கு ஒட்டுமொத்தமாக அதிமுக பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால பதறுகிறதாம் மற்ற கட்சிகள். இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது குறிப்பாக வந்து அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இடம்பெற போகிறது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருவதற்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியுடைய நிலைப்பாடில் உறுதியாக இருக்காங்க. எந்த கட்சி கூட்டணிக்கு வருகிறதோ, எந்த கட்சியுடன் கூட்டணி வகுத்தால் வெற்றி பெற முடியும் அப்படின்றதுல அவங்க கட்சி மூலயமாக பார்த்தீங்கன்னா ஒரு சர்வேக்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா முக்கிய கட்சிகளை வந்து குறிவைத்திருக்கிறதாம் அதிமுக. அதாவது இந்த தடவை வந்து கூட்டணியை வலுப்படுத்திவிட்டு வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்களாம். அதனால் அந்த அடிப்படையில் ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தற்பொழுது இன்று செய்தியாளர்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்த நம்முடைய அன்புமணி அவர்கள் கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாமக மற்றும் அதிமுக கூட்டணியில் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பாமகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த தகவலை அறிவித்திருப்பதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அதிமுக மற்றும் பாமக கூட்டணி வகுத்தால் வன்னியர்களுடைய வாக்கு ஒட்டுமொத்தமாக அதிமுக வந்து விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல நம்முடைய பாமகவும் இருந்துட்டு வருது. அந்த அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக அதிமுகவுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாமக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாமகவுக்கு எத்தனை சீட்டுக்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுப்பார்? ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருபத்தி ரெண்டு சீட்டுகளை வந்து பாமகவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தருவதாக வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறார். ஆனால் தற்பொழுது இருபத்தி நாலு சீட்டுகள், இன்னும் ரெண்டு சீட்டுகள் போட்டு இருபத்தி நாலாக கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி பாமக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை கொடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இப்போது கூட்டணியை ஓகே செய்திருக்கிறாராம். இந்த கூட்டணி எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.